Hello students, welcome to Shyni Maths. 10ஆம் வகுப்பு வடிவியல் எடுத்துக்காட்டு 4.17 பார்க்கலாம். நம்ம இந்த கணக்கில் ஒரு முக்கோணமாக வரைய போகிறோம், சரிங்களா? அதனால் உதயப்படத்தில் சின்னதாக ஒரு முக்கோணம் வரைஞ்சிருங்க. இங்கே PQ is equal to 8 centimetre, அதாவது ஃபர்ஸ்ட் தந்திருக்கக்கூடிய அளவு அடிப்பக்கத்தோட அளவு. அப்போ எனக்கு இந்த முனை P, இந்த முனை Q, இது நம்மளுக்கு 8 சென்டிமீட்டர். இதை எழுதிக்கலாம். இதுக்கு பிறகு R கோணம் 60 டிகிரி. இப்போ இந்த முனை P, இந்த முனை Q, அப்போ பேலன்ஸாக இருக்கக்கூடிய இந்த முனைக்கு நம்ம R அப்படி நேம் கொடுத்துக்கலாம். இதுதான் நம்மளுக்கு R கோணம், இது 60 டிகிரின்னு கொடுத்துட்டாங்க. இனி உச்சி ஆறிலிருந்து PQக்கு வரையப்பட்ட நடுக்கோட்டின் நீளம் RG is equal to 5.8 centimetre. இந்த லைன் ரொம்பவே இம்பார்ட்டன்ட் இங்க, ஓகேங்களா? நடுக்கோட்டின் நீளம், அதாவது முக்கோணம் வரைகிறதுல மொத்தமாக உங்களுக்கு 3 மெத்தட் இருக்கு. அதுல முதல் மெத்தட் என்னன்னா நடுக்கோட்டின் நீளம், அதாவது நடுக்கோட்டு துண்டோட அளவு கொடுத்துருப்பாங்க. இதை வச்சுதான் நம்ம கண்டுபிடிக்கணும் ஃபர்ஸ்ட் மெத்தடை. நம்மளுக்கு நடுக்கோட்டின் நீளம் கொடுத்துருக்கனால இது வந்து ஃபர்ஸ்ட் மெத்தட், சரிங்களா? அதாவது PQ என்கிற இந்த கோட்டுக்கு நம்ம நடுப்புள்ளி கண்டுபிடிப்போம். இந்த புள்ளிக்கு G அப்படின்னு நம்ம நேம் கொடுத்துப்போம். இப்போ R புள்ளியிலிருந்து G புள்ளியை இணைத்து நம்ம ஒரு கோடு வரையணும். இதுதான் என்னன்னா நடுக்கோடு. இந்த கோட்டு துண்டோட அளவு 5.8 சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. என இருக்குமாறு முக்கோணம் PQR வரைக. அதாவது ஃபர்ஸ்ட் தந்திருக்க அளவை பயன்படுத்தி நம்ம ஒரு முக்கோணம் வரையணுமாய். அதுக்கு பிறகு ஆறிலிருந்து PQக்கு வரையப்பட்ட குத்துக்கோட்டின் நீளம் காண்க. இனி குத்துக்கோடு வரையணும், சரிங்களா? R புள்ளியிலிருந்து PQ என்கிற இந்த கோட்டுக்கு நம்ம ஒரு குத்துக்கோடு வரைவோம். நம்ம வரைஞ்ச குத்துக்கோட்டின் நீளம், அந்த நீளத்தையும் நம்ம கண்டுபிடிச்சு எழுதணும், சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் தந்திருக்க அளவை பயன்படுத்தி நம்ம ஒரு முக்கோணம் வரையலாம். எப்போ மாதிரி அடிப்பக்கத்தை முதல் வரைஞ்சிக்கணும், சரிங்களா? அடிப்பக்கத்தோட அளவு நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா 8 சென்டிமீட்டர். அப்போ 0ல ஒரு புள்ளி வச்சிருங்க, 8லயும் ஒரு புள்ளி வைங்க. இப்போ இந்த ரெண்டு புள்ளியை இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிடலாம், சரிங்களா? இப்போ இந்த புள்ளி எனக்கு P, இந்த புள்ளி Q, இது நம்மளுக்கு 8 சென்டிமீட்டர். இதெல்லாம் உடனே எழுதிடணும், லாஸ்ட் எழுதலாம்னு வச்சிட்டு இருந்தீங்கன்னா மறந்துடுவீங்க, ஓகேங்களா? இது Q. இதுக்கு பிறகு என்ன பண்ணணும்னா R கோணம் 60 டிகிரி. நம்மளுக்கு இப்போ R கோணம் தெரியாது, அதனால என்ன பண்ண போறீங்கன்னா பாகைமானிய இப்படி தலைகீழா திருப்பி P புள்ளியில வைக்க போறீங்க கரெக்டா. இப்ப நம்மளுக்கு கோடு இந்த சைடா போகுது, அப்ப இங்க இருந்து ஆரம்பிக்கக்கூடிய 0 டிகிரியை தான் நீங்க பார்க்கணும். நம்மளுக்கு R கோணம் 60 டிகிரி, அப்ப இங்கே நம்ம 60க்கு நேரம் ஒரு புள்ளி வைக்கணும், சரிங்களா? புள்ளி வச்சிடலாம். இப்போ இந்த P புள்ளியையும் இந்த புள்ளியையும் இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிடலாம். ஓகே, இங்க ஒரு அம்புக்குறி. இந்த கோட்டு துண்டுக்கு நான் E அப்படின்னு நேம் கொடுத்துக்கிறேன். ஓகே, இனிமே திரும்பவும் பாகைமானி எடுக்க போறீங்க. PE என்கிற இந்த கோட்டு துண்டுல கரெக்டா P புள்ளியில வைக்க போறீங்க, சரிங்களா? பாகைமானியை P புள்ளியில வைங்க. இங்க என்னன்னா நம்ம 90 டிகிரிக்கு நேரா ஒரு புள்ளி வைக்கணும். நான் ஆல்ரெடி சொன்னேன், முக்கோணம் வரைகிறதுல உங்களுக்கு 3 மெத்தட் இருக்கு. அந்த 3 மெத்தட்லயுமே இங்க 90 டிகிரிக்கு நேரா தான் ஒரு புள்ளி வைப்போம், சரிங்களா? ஓகே, இப்போ இந்த புள்ளியையும் P புள்ளியையும் இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிடலாம்.
ஓகே, இந்த மாதிரி இந்த கோட்டு துண்டுக்கு நான் எஃப் அப்படி நேம் கொடுத்துக்கிறேன். இதுக்கு பிறகு நம்ம நடுப்புள்ளியை கண்டுபிடிக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா காம்பஸ் எடுத்துக்கோங்க. காம்பஸோட முனை கரெக்டா கியூ புள்ளியில வைங்க. இப்போ PQ என்கிற இந்த கோட்டு துண்டுல இது பாதி அளவுன்னு வச்சுக்கோங்க. நீங்க பாதிக்கு மேல எடுக்கணும், உங்க விருப்பம். ஆனா பாதிக்கு மேல எடுத்து மேல ஒரு வில், அதே மாதிரி கீழேயும் ஒரு வில்லு. இப்போ அளவை மாத்தாம பி புள்ளியில வைத்து இப்போ வரைஞ்ச வில்ல வெட்டுற மாதிரியான வில்லு இந்த மாதிரி. ஓகேங்களா? இப்போ பாருங்க, இந்த ரெண்டு வில்லு வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும். அதே மாதிரி இந்த ரெண்டு வில் வெட்டும் போது இங்கேயும் ஒரு புள்ளி உருவாகும். இப்போ இந்த ரெண்டு புள்ளியை இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிக்க போறோம். ஓகே, வரைஞ்சிக்கலாமா? ஓகே, வரைஞ்சிட்டோம். இதுதான் என்னன்னா செங்குத்து கோடு. இப்ப பாருங்க, இந்த செங்குத்து கோடு PQ என்கிற கோட்டு துண்டுலையும் வெட்டுது, அதே மாதிரி PF இந்த கோட்டுலையும் வெட்டுது. அப்போ ஃபர்ஸ்ட் PQ என்கிற இந்த கோட்டு துண்டுல வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளிக்கு G அப்படி நேம் கொடுத்துக்கணும். அப்புறம் PF இந்த கோட்டுல வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும். சரிங்களா? இந்த புள்ளிக்கு நம்ம O அப்படி நேம் கொடுத்துப்போம். இனி என்ன பண்ண போறோம்னா O புள்ளியை மையமாகவும் P புள்ளியை ஆரமாகவும் எடுத்து நம்ம ஒரு வட்டம் வரைஞ்சிக்க போறோம். அதுக்கு காம்பஸோட முனை கரெக்டா ஓ புள்ளியில இருக்கணும். சரிங்களா? அதுக்கப்புறம் பென்சில் முனை பி புள்ளியில இருக்கணும். அப்படி இல்லாட்டா அப்படி இருக்கிற மாதிரி வைங்க. பி புள்ளிலையும் இருக்கணும், அதே மாதிரி கியூ புள்ளிலையும் அது கரெக்டா இருக்கும். இதுதான் நம்மளுக்கு ஆரம். இந்த ஆரத்தை வச்சு நம்ம ஒரு வட்டம் வரைஞ்சிக்க போறோம். ஓகே, வரைஞ்சிட்டோம். சரிங்களா? இதுக்கு முன்னாடி சொல்லிட்டேன், முக்கோணம் வரைகிறதுல மொத்தமா 3 மெத்தட் இருக்கு. அந்த 3 மெத்தட்லயுமே நம்ம இப்போ வரைஞ்சிருக்கோம் பாத்தீங்களா? அதாவது இந்த வட்டம் வரைகிறது வரைக்கும் எல்லாத்துக்குமே சேம் தான். இதுக்கப்புறம் தான் சேஞ்ச் ஆகும். இப்போ நம்மளுக்கு ஜி புள்ளி தெரியும். சரிங்களா? இனிமே ஜி புள்ளியிலிருந்து 5.8 சென்டிமீட்டர் அளவெடுத்து நம்ம ஒரு வில் வெட்டிக்க போறோம். அதுக்கு ஸ்கேல் எடுத்துக்கோங்க. காம்பஸோட முனை கரெக்டா 0ல இருக்கணும். பென்சில் முனை கரெக்டா 5.8ல இருக்கணும். நான் இங்க ஸ்கெட்சில் வரைகிறேன், ஆனா நீங்க பென்சிலால மட்டும் தான் வரைஞ்சிக்கணும். ஓகேங்களா? இப்போ காம்பஸோட முனையை கரெக்டா ஜி புள்ளியில வைங்க. இனி நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, நடுக்கோட்டின் நீளம் கொடுத்துருந்தனா இந்த வட்டத்துல வெட்டுற மாதிரி வில் வெட்டிக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி. அதே மாதிரி இந்த சைடும் நீங்க வில் வெட்டிக்கணும். ஓகே, இப்ப பாருங்க, இந்த வட்டத்துல இந்த வில் வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளி தான் நம்மளுக்கு ஆர். அப்ப ஆர்னு எழுதிக்கலாம். அதே மாதிரி இங்கேயும் ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளிக்கு எஸ் அப்படின்னு நேம் எழுதிக்கலாம். இனி ஆர் புள்ளியையும் பி புள்ளியையும் இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிக்க போறோம். ஓகே, வரைஞ்சிக்கலாமா? அதே மாதிரி ஆர் புள்ளியையும் கியூ புள்ளியையும் இணைத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு முக்கோணம் கிடைச்சிடும். ஓகே, அது மட்டும் இல்லாம ஆர் புள்ளியையும் ஜி புள்ளியையும் இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிக்கணும். இங்க வந்து டாட் டாட் வச்சு ஒரு கோடு வரைஞ்சிக்கோங்க இந்த மாதிரி. நம்மளுக்கு இந்த கோட்டு துண்டோட அளவு கொடுத்துருந்தாங்க 5.8 சென்டிமீட்டர். அப்ப எழுதிக்கலாம் 5.8 சென்டிமீட்டர். ஓகே, இனிமே ஆர் கோணம் 60 டிகிரி. இந்த ஆர் கோணம் இங்க தானாகவே அமைஞ்சிருக்கும். வேணா நீங்க பாகைமானியை எடுத்து செக் கூட பண்ணிக்கலாம். ஆர்பி என்கிற கோட்டு துண்டுல கரெக்டா ஆர் புள்ளியில பாகைமானியை வைங்க.
ஓகேங்களா? இப்ப பாத்தீங்களா, எனக்கு கரெக்டா 60 டிகிரி இருக்கு. இது வந்து இங்க தானாகவே அமையும். சரிங்களா? இப்ப நம்ம தந்திருக்க அளவை பயன்படுத்தி நம்ம ஒரு முக்கோணம் வரைஞ்சிட்டோம். இனி என்ன பண்ணணும்னா ஆர் புள்ளியிலிருந்து PQ என்கிற இந்த கோட்டுக்கு நம்ம குத்துக்கோடு வரையணும். அப்போ ஃபர்ஸ்ட் PQ என்கிற இந்த கோட்டு துண்டை இன்னும் கொஞ்சம் கூட நீட்டிக்க போறீங்க. ஓகே, இந்த மாதிரி கொஞ்சம் நீட்டிக்கணும். இப்போ ஆர் புள்ளியிலிருந்து இந்த கோட்டுக்கு நம்ம ஒரு குத்துக்கோடு வரைய போறோம். அப்போ காம்பஸோட முனை கரெக்டா ஆர் புள்ளியில வச்சிருங்க. வச்சுக்கிட்டு பென்சில் கரெக்டா இந்த கோட்டு துண்டை விடைக்கும் கீழே இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். சரிங்களா? உங்க விருப்பம், ஆனா கீழே தான் இருக்கணும். இந்த மாதிரி பெருசாவும் நீட்டிக்கலாம், இல்லைன்னா சின்னதாகவும் நீட்டிக்கலாம், உங்க விருப்பம். ஆனா கண்டிப்பா இந்த கோட்டு துண்டை விடைக்கும் கீழே இருக்கணும். ஓகே, இப்போ ஒரு அரைவட்ட வடிவில் ஒரு வில் வெட்டிக்க போறோம் இந்த மாதிரி. ஓகேங்களா? இப்போ நீங்க அளவை மாத்தவே கூடாது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அளவை மாத்தவே கூடாது. மாத்தாம இந்த அரைவட்ட வில் இந்த கோட்டு துண்டில் வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும், இங்கே ஒரு புள்ளி உருவாகும். இப்போ அளவை மாத்தாம இந்த புள்ளியில வைத்து இங்க ஒரு வில்லு, அதே மாதிரி இந்த புள்ளியில வைத்து இன்னொரு வில்லு, அந்த வில் இந்த வில்ல வெட்டணும் இந்த மாதிரி. இப்ப பாருங்க, இந்த ரெண்டு வில்லும் வெட்டும் போது நம்மளுக்கு இங்க ஒரு புள்ளி உருவாகுது. இந்த புள்ளியையும் ஆர் புள்ளியையும் இணைத்தோம் அப்படின்னா PQ என்கிற இந்த கோட்டு துண்டோட குத்துக்கோடு நம்மளுக்கு கிடைச்சிடும். ஓகே, இப்ப பாருங்க, இது கண்டிப்பா நம்மளுக்கு 90 டிகிரியா தான் இருக்கும். இப்போ இந்த குத்துக்கோடு PQ என்கிற கோட்டு துண்டை சந்திக்கும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளிக்கு M அப்படி நேம் கொடுத்துக்கணும். இப்போ ஆர் புள்ளியிலிருந்து M புள்ளி இது எவ்வளவு இருக்குன்னு பார்க்கலாம். இதுதான் நம்மளுக்கு குத்துக்கோட்டின் நீளம். ஓகேங்களா? எனக்கு கரெக்டா எவ்வளவு இருக்குன்னா 3.8 சென்டிமீட்டர் இருக்கு. அப்ப எழுதிக்கிறேன் 3.8 சென்டிமீட்டர். சரிங்களா? அப்ப கொஸ்டின்ல கேட்ட மாதிரி ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு முக்கோணம் வரைஞ்சோம். அதுக்கு பிறகு ஆர் புள்ளியிலிருந்து PQ என்கிற இந்த கோட்டு துண்டுக்கு ஒரு குத்துக்கோடு வரைஞ்சோம். அதோட நீளமும் கண்டுபிடிச்சிட்டோம். அதாவது ஆர் புள்ளியிலிருந்து எம் புள்ளி இதுக்கு இடைப்பட்ட நீளம் எவ்வளவோ அதுதான் நம்மளுக்கு குத்துக்கோட்டின் நீளம். சரிங்களா? இந்த குத்துக்கோட்டின் நீளத்தை நான் தனியா எடுத்து எழுதிக்கிறேன். குத்துக்கோட்டின் நீளம் is equal to 3.8 centimetre. இது 8. ஓகே, புரியுதா உங்களுக்கு? இவ்வளவுதான் இந்த கொஸ்டின். இது உங்களுக்கு புரியும் நம்புறேன். நம்ம பயிற்சி 4.2ல இந்த மாடல்ல இருக்கக்கூடிய எல்லா கணக்குகளுக்குமே ஆன்சர் அப்லோட் பண்ணிட்டோம். அந்த வீடியோட லிங்கை கமெண்ட் பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பின் பண்ணி வச்சிருப்பேன். சரிங்களா? எடுத்துக்காட்டு 4.18 பார்க்கலாம். சரிங்களா? நம்ம இந்த கணக்குல ஒரு முக்கோணம் வரைய போறோம். அதனால உதவி படத்துல சின்னதா ஒரு முக்கோணம் வரைங்க. இங்க QR is equal to 5 centimetre, அதாவது ஃபர்ஸ்ட் தந்திருக்கக்கூடிய அளவு முக்கோணத்தோட அடிப்பக்கத்தோட அளவு. ஓகேங்களா? அப்ப இங்க QR, அப்போ எனக்கு இந்த முனை Q, இது R. நம்மளுக்கு QR இந்த பக்கத்தோட அளவு 5 சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க.
இனி கோணம் P is equal to 30 degree. இது Q, இது R. அப்போ பேலன்ஸாக இருக்கக்கூடிய இந்த முனைக்கு P அப்படி நம்ம நேம் கொடுத்துக்கணும். இது நம்மளுக்கு 30 டிகிரின்னு தந்திருக்காங்க. நெக்ஸ்ட் மற்றும் P இலிருந்து QRக்கு வரையப்பட்ட குத்துக்கோட்டின் நீளம் 4.2 சென்டிமீட்டர். சரிங்களா? இது இங்க ரொம்பவே இம்பார்ட்டன்டான ஒரு லைன். அதாவது நடுக்கோட்டின் நீளம் அப்படின்னு கொடுத்திருந்தா அது முதல் மெத்தடு. இதே இது குத்துக்கோட்டின் நீளம் அப்படின்னு கொடுத்திருந்தனா இது ரெண்டாவது மெத்தடு. சரிங்களா? குத்துக்கோடுனா என்னன்னா P புள்ளியிலிருந்து QR என்கிற இந்த கோட்டுக்கு நம்ம ஒரு குத்துக்கோடு வரைஞ்சிக்கணும். இது நம்மளுக்கு கண்டிப்பா 90 டிகிரியா தான் இருக்கும். இப்போ இந்த குத்துக்கோடு QR என்கிற கோட்டு துண்டுல சந்திக்கும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளிக்கு G அப்படின்னு நேம் கொடுத்துக்கணும். நம்மளுக்கு குத்துக்கோட்டின் நீளம் கொடுத்துருக்காங்க. இதுதான் குத்துக்கோடு. இதோட நீளம் 4.2 சென்டிமீட்டர்னு தந்துட்டாங்க. சரிங்களா? ஓகே, எழுதிக்கலாம். கொண்ட முக்கோணம் PQR வரைக. அதாவது தந்திருக்க அளவை பயன்படுத்தி நம்ம ஒரு முக்கோணம் வரையணுமா. சரிங்களா? எப்போ மாதிரி ஃபர்ஸ்ட் அடிப்பக்கத்தை முதல் வரைஞ்சிக்கலாம். ஓகேங்களா? அப்போ நீங்க 0ல ஒரு புள்ளி வச்சிருங்க, 5ல ஒரு புள்ளி வைங்க. ஏன்னா அடிப்பக்கத்தோட அளவு 5 சென்டிமீட்டர். ஓகே, இப்போ அந்த ரெண்டு புள்ளியை இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். இந்த புள்ளிக்கு Q, இந்த புள்ளி நம்மளுக்கு R, இது நம்மளுக்கு 5 சென்டிமீட்டர். இதெல்லாம் உடனே எழுதிடணும். கடைசி எழுதலாம்னு வச்சுட்டு இருந்தீங்கன்னா மறந்துடுவீங்க. ஓகே, இனிமே P கோணம் நம்மளுக்கு 30 டிகிரி. இப்போதைக்கு P புள்ளியை கண்டுபிடிக்க முடியாது. அதனால பாகைமணி எடுத்துக்கோங்க. அதை தலைகீழா திருப்பி கரெக்டாக Q புள்ளியில வைங்க. ஓகே, வச்சிட்டேன். இப்போ நம்மளுக்கு கோடு இந்த வழியா போகுது. அப்போ இங்கிருந்து ஆரம்பிக்கக்கூடிய 0 டிகிரியை தான் நீங்க பார்க்கணும். நம்ம இங்க P கோணம் 30 டிகிரி. அப்போ இங்கே நீங்க 30க்கு நேரம் ஒரு புள்ளி வைக்க போறீங்க. ஓகே, இப்போ இந்த புள்ளியையும் Q புள்ளியையும் இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். ஓகே, இந்த மாதிரி தான் நீங்க வரைஞ்சிக்கணும். இங்க ஒரு அம்புக்குறி, இந்த கோட்டு துண்டுக்கு E அப்படி நம்ம நேம் கொடுத்துக்கணும். இது நம்மளுக்கு 30 டிகிரி. சரிங்களா? இதெல்லாம் உடனே எழுதிடணும். இனிமே QE என்கிற இந்த கோட்டு துண்டுல பாகைமானியை கரெக்டாக Q புள்ளியில வைங்க. நம்மளுக்கு முக்கோணம் வரைகிறதுல 3 மெத்தட் இருக்கு. அந்த 3 மெத்தட்லையுமே இங்க நீங்க 90க்கு நேரம் ஒரு புள்ளி வைக்கணும். ஓகேங்களா? இப்போ இந்த புள்ளியையும் Q புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்க போறோம் இந்த மாதிரி. ஓகே, இந்த கோட்டு துண்டுக்கு நம்ம F அப்படி நேம் கொடுத்துக்கணும். இனிமே இந்த G புள்ளியை கண்டுபிடிக்கணும். அது எப்படின்னா QR என்கிற இந்த கோட்டு துண்டுக்கு நம்ம மைய குத்துக்கோடு வரைய போறோம். அப்போ காம்பஸோட முனையை கரெக்டாக Q புள்ளியில வைங்க. ஓகே, இப்போ இந்த கோட்டு துண்டுல இது பாதி அளவுன்னு வச்சுக்கோங்க. நீங்க பாதிக்கு மேலே எடுக்கணும், உங்க விருப்பம். ஆனா பாதிக்கு மேலே எடுத்து மேலே ஒரு வில். ஓகே, அதே மாதிரி கீழேயும் ஒரு வில்லு. இனிமே அளவை மாத்தாம R புள்ளியில வைத்து இப்போ வரைஞ்ச வில்ல வெட்டுற மாதிரியான வில்லு இந்த மாதிரி. ஓகே, இப்போ பாருங்க, இந்த ரெண்டு வில் வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும், அதே மாதிரி இங்கேயும் ஒரு புள்ளி உருவாகும். இந்த ரெண்டு புள்ளியை இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சோம் அப்படின்னா QR என்கிற கோட்டு துண்டுக்கு நம்ம மைய குத்துக்கோடை வரைஞ்சிருவோம். சரிங்களா? ஓகே, இப்போ பாருங்க வரைஞ்சிட்டோம். இப்போ இந்த மைய குத்துக்கோடு QR என்கிற இந்த கோட்டு துண்டுல வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளிக்கு G அப்படி நம்ம நேம் கொடுத்துக்கணும். இனி இந்த மைய குத்துக்கோடு QF என்கிற இந்த கோட்டு துண்டுல வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளிக்கு O அப்படி நம்ம நேம் கொடுத்துக்கணும். இப்போ O புள்ளியை நீங்க கண்டுபிடிச்ச உடனேயே ஓவை மையமாக வைத்து Q ஆரமா எடுத்து நம்ம ஒரு வட்டம் வரைஞ்சிக்கணும். காம்பஸோட முனையை கரெக்டா O புள்ளியில வைங்க. இனிமே பென்சில் முனை கரெக்டா Q புள்ளியில இருக்கணும். சரிங்களா? Q புள்ளியில இருக்கிற மாதிரி வைங்க. அதே மாதிரி பென்சில் முனை R புள்ளியிலையும் தொடுதான்னு பார்க்க போறீங்க. ஓகே, கரெக்டா இருக்கு. இப்போ நம்ம ஒரு வட்டம் வரைஞ்சிக்க போறோம். ஓகே, ஆல்ரெடி சொன்னேன் முக்கோணம் வரைகிறதுல மொத்தமாக 3 மெத்தட் இருக்கு. அந்த 3 மெத்தட்லையுமே நம்ம இப்போ வரைஞ்சிருக்கோம் பார்த்தீங்களா? அதாவது வட்டம் வரைகிறது வரைக்கும் அந்த 3 மெத்தடுக்குமே சேம் தான். இனிதான் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். ஓகே, இப்போ நம்ம ஜி புள்ளியை கண்டுபிடிச்சிட்டோம். இனி ஜி புள்ளியில இருந்து 4.2 சென்டிமீட்டர் அளவு எடுத்து ஒரு வில் வெட்டிக்க போறோம். அதுக்கு ஸ்கேல் எடுத்துக்கோங்க. காம்பஸோட முனை கரெக்டாக 0ல வைங்க. பென்சிலோட முனையை கரெக்டாக 4.2ல வைங்க. நான் இங்கே பென்னில் வரைகிறேன், ஆனால் நீங்கள் பென்சிலால் மட்டும் தான் வரைஞ்சிக்கணும். இப்போ ஜி புள்ளியில காம்பஸோட முனையை வைங்க. நம்மளுக்கு நடுக்கோட்டின் நீளம் கொடுத்துருந்தா இந்த வட்டத்துல வெட்டுற மாதிரி வில் வெட்டிக்கணும். நம்மள இங்க குத்துக்கோட்டின் நீளம் கொடுத்துருக்கு. அப்போ இந்த மைய குத்துக்கோடை வெட்டுற மாதிரியான வில் இந்த மாதிரி. சரிங்களா? இப்ப பாருங்க, இந்த வில் இந்த மைய குத்துக்கோடுல வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளிக்கு எம் அப்படி நம்ம நேம் கொடுத்துக்கணும். ஓகே, இதோட அளவு 4.2 சென்டிமீட்டர், அதையும் எழுதிக்கலாம். இதெல்லாம் உடனே எழுதிடணும், கடைசி எழுதலாம்னு வச்சுட்டு இருந்தீங்கன்னா மறந்துடுவீங்க. ஓகே, இனிமே QR என்கிற இந்த கோட்டு துண்டுக்கு நம்ம இணைகோடு வரைய போறோம். அது எப்படின்னா மூலை மட்டத்தை எடுத்துக்கோங்க. கரெக்டா QR என்கிற இந்த கோட்டு துண்டுல வைங்க. ஓகேங்களா? நான் இப்போ வச்சிட்டேன். இனிமே ஸ்கேல் எடுத்துக்கோங்க. ஸ்கேலை கரெக்டா இந்த மூலை மட்டத்தோட ஜாயின் பண்ணி வைக்கிறீங்க. அதாவது இடையில கேப்பே இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஜாயின் பண்ணி வைக்கிறீங்க. இப்போ இந்த ஸ்கேலை நல்லா அழுத்தி பிடிக்கிறீங்க. பிடிச்சிக்கிட்டு இந்த மூலை மட்டத்தை மட்டும் நீங்க நகர்த்தணும். எது வரைக்கும்னா எம் புள்ளி வாரது வரைக்கும். ஓகே, நகர்த்தலாமா? ஓகே, எம் புள்ளி வந்த உடனே ஸ்டாப் பண்ணிக்கிட்டு இங்க நம்ம ஒரு கோடு வரைஞ்சிக்க போறோம். அந்த கோடு இந்த வட்டத்தை வெட்டுற மாதிரி இருக்கணும். அதே மாதிரி இந்த சைடை வெட்டலை பார்த்தீங்களா? அப்ப இந்த கோடை இன்னும் கொஞ்சம் கூட நீட்டிக்க போறோம். ஓகே, நீட்டிக்கலாம். இங்க ஒரு அம்புக்குறி, இங்க ஒரு அம்புக்குறி. இந்த கோட்டு துண்டுக்கு ஏ பி அப்படி நம்ம நேம் கொடுத்துக்கணும். ஓகே, இதுதான் என்னன்னா இணைகோடு. இணைகோடு எப்படி வரைகிறதுன்னு புரியும்னு நினைக்கிறேன். அதாவது மூலை மட்டத்தை எடுத்துக்கோங்க. கரெக்டாக QR என்கிற கோட்டு துண்டில் வைக்கணும். ஸ்கேலை கரெக்டாக இதோட ஒட்டி இப்படி வைக்கணும். ஓகேங்களா? இனிமேல் இந்த ஸ்கேலை கொஞ்சம் அழுத்தி பிடிச்சிக்கிட்டு இந்த மூலை மட்டத்தை மட்டும் நகர்த்த போறீங்க. எது வரைக்கும்னா எம் புள்ளி வாரது வரைக்கும். வந்த உடனே ஸ்டாப் பண்ணிக்கிட்டு இங்க ஒரு கோடு வரைஞ்சிக்கணும். ஓகேங்களா? இப்போ நம்ம இணைகோடு வரைஞ்சிட்டோம். இப்போ இந்த இணைகோடு வட்டத்தோட இந்த பகுதியை வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளிக்கு பி அப்படி நம்ம நேம் கொடுத்துக்கணும். அதே மாதிரி இங்கேயும் ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளிக்கு எஸ் அப்படி நம்ம நேம் கொடுத்துக்கணும். இப்போ பாருங்க, நம்ம பி புள்ளியை கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ பி புள்ளியையும் கியூ புள்ளியையும் இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிக்கணும். ஓகே, வரைஞ்சிக்கலாம். ஓகே, வரைஞ்சிட்டோம். அதே மாதிரி பி புள்ளியையும் ஆர் புள்ளியையும் இணைத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு முக்கோணம் கிடைச்சிடும். ஓகேங்களா? ஓகே, அப்போ இணைச்சி ஒரு கோடு வரைஞ்சிடலாம். இப்போ பாருங்க, நம்மளுக்கு ஒரு முக்கோணம் கிடைச்சிடுச்சு. இனிமே அளவு எழுதிடலாம். பி கோணம் நம்மளுக்கு 30 டிகிரி. இங்க பி கோணம் தானாகவே அமையும். அதாவது 30 டிகிரி தானாகவே அமையும். வேணா நீங்க செக் பண்ணிக்கலாம். PQ என்கிற இந்த கோட்டு துண்டுல கரெக்டா பாகைமானிய பி புள்ளியில வைங்க. ஓகே, வச்சுட்டேன். இப்போ பாருங்க, கரெக்டா எனக்கு 30 டிகிரி இருக்கு. புரியுதா உங்களுக்கு? இந்த கணக்கு கரெக்டா இல்லையான்னு பாக்குறதுக்கு இதுதான் ஒரே மெத்தடு. கரெக்டா உங்களுக்கு 30 டிகிரி வந்து அப்படின்னா நீங்க வரைஞ்சது கரெக்டு. சரிங்களா? ஓகே, இது உங்களுக்கு புரியும் நம்புறேன். நம்மளுக்கு கொஸ்டின்ல கேட்டது மாதிரி முக்கோணம் PQR ஃபைனலா வரைஞ்சு முடிச்சிட்டோம். இதே மாடல்ல பயிற்சி 4.2ல 13, 14 இந்த ரெண்டு கணக்குமே இதே மாடல். சரிங்களா? அந்த வீடியோ ஆல்ரெடி அப்லோட் பண்ணிட்டோம். அந்த வீடியோட லிங்கை கமெண்ட் பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பின் பண்ணி வச்சிருப்பேன். சரிங்களா? போய் பாருங்க. எடுத்துக்காட்டு 4.19 பார்க்கலாம். நம்ம இந்த கணக்குல ஒரு முக்கோணம் வரைய போறோம். சரிங்களா? அதனால உதவி படத்துல சின்னதா ஒரு முக்கோணம் வரைங்க. இங்க அடிப்பக்கம் BC is equal to 8 centimetre. அதாவது தந்திருக்கக்கூடிய அளவு முக்கோணத்தோட அடிப்பக்கத்தோட அளவு. சரிங்களா? இங்க BC, அப்போ நம்மளுக்கு இந்த முனை B எழுதிக்கலாம். இந்த முனை B, இந்த முனை C. இது நம்மளுக்கு என்னன்னா 8 சென்டிமீட்டர். அதையும் நம்ம எழுதிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் கோணம் A is equal to 60 degree. இது B, இது C. அப்போ பேலன்ஸா இருக்கக்கூடிய இந்த முனைக்கு A அப்படி நம்ம நேம் கொடுத்துக்கலாம். ஏ கோணம் 60 டிகிரின்னு கொடுத்துட்டாங்க, அதையும் எழுதிக்கலாம். மற்றும் கோணம் ஏ இன் இருசம வெட்டியானது, இங்க ரொம்பவே இம்பார்ட்டன்ட் இந்த இருசம வெட்டியானது என்கிற இந்த வார்த்தை. சரிங்களா? இதே இது நம்மளுக்கு நடுக்கோட்டின் நீளம் அப்படி கொடுத்திருந்தா அது முக்கோணம் வரைகிறதுல முதல் மெத்தட். குத்துக்கோட்டின் நீளம் அப்படின்னு கொடுத்திருந்தனா ரெண்டாவது மெத்தட். இதே இது இருசம வெட்டி அப்படின்னு கொடுத்திருந்தனா இது முக்கோணம் வரைகிறதுல மூணாவது மெத்தட். சரிங்களா? ஓகே, இங்க வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா கோணம் ஏயின் இருசம வெட்டியானது BCயை D என்ற புள்ளியில் BD is equal to 6 centimetre என்றவாறு சந்திக்கிறது. அதாவது ஏ கோணத்தோட கோண இருசம வெட்டி இப்ப வரைகிறோம் பாருங்க. ஏ கோணத்தோட கோண இருசம வெட்டி BC என்கிற கோட்டு துண்டுல சந்திக்கும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளிக்கு D அப்படின்னு நம்ம நேம் கொடுத்துக்கணுமா, அதுதான் அவங்களும் கொடுத்துருக்காங்க. D என்ற புள்ளியில் BD is equal to 6 centimetre, D புள்ளியில சந்திக்குது. அப்போ இந்த BD, இது B, இது D, அப்போ இதோட அளவு என்னன்னா 6 சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க.
சரிங்களா? எனில் முக்கோணம் ABC வரைக. அதாவது தந்திருக்க அளவை பயன்படுத்தி நம்ம ஒரு முக்கோணம் வரையணுமா? சரிங்களா? எப்போ மாதிரி முக்கோணத்தோட அடிப்பக்கத்தை முதல் வரைஞ்சிக்கலாம். அடிப்பக்கத்தோட அளவு 8 சென்டிமீட்டர். அப்போ 0ல ஒரு புள்ளி வைங்க, அதே மாதிரி 8லயும் ஒரு புள்ளி வைங்க. இப்போ இந்த ரெண்டு புள்ளியை இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். இந்த புள்ளி B, இந்த புள்ளி C. சரிங்களா? இது நம்மளுக்கு 8 சென்டிமீட்டர். இதையும் எழுதிக்கணும். ஓகே. இனி ஏ கோணம் 60 டிகிரி. இப்போதைக்கு ஏ புள்ளியை கண்டுபிடிக்க முடியாது. அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா பாகைமணியை எடுத்துக்கோங்க. இதை இந்த மாதிரி தலைகீழா திருப்பி பி புள்ளியில வைக்க போறீங்க. ஓகேங்களா? பி புள்ளியில வச்சிருங்க. இப்போ நம்மளுக்கு கோடு இந்த சைடா போகுது பாத்தீங்களா? அப்ப இங்கிருந்து ஆரம்பிக்கக்கூடிய 0 டிகிரியை தான் நீங்க பார்க்கணும். நம்மளுக்கு ஏ கோணம் 60 டிகிரின்னு கொடுத்துருக்காங்க. அப்ப இங்கே நீங்க 60க்கு நேரம் ஒரு புள்ளி வைக்கணும். 60 என்ன இருக்கு, இதுக்கு நேரம் ஒரு புள்ளி வச்சிருங்க. இப்போ இந்த புள்ளியையும் பி புள்ளியையும் இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி வரைஞ்சிக்கணும். ஓகேங்களா? இங்க ஒரு அம்புகுறி. இந்த கோட்டு துண்டுக்கு இ அப்படி நம்ம நேம் கொடுத்துக்கணும். இதோட கோணம் 60 டிகிரி. இதே நீங்க எழுதிக்கணும். இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா பிஇ என்கிற கோட்டு துண்டுல பாகை மானிய பி புள்ளியில வைங்க. சரிங்களா? நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், முக்கோணம் வரைகிறதுல மொத்தமா 3 மெத்தட் உண்டு. அந்த 3 மெத்தட்லயுமே இங்க 90க்கு நேரம் ஒரு புள்ளி வைக்க போறீங்க. சரிங்களா? நான் புள்ளி வச்சுட்டேன். இனிமே இந்த புள்ளியையும் பி புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி வரைஞ்சிக்கணும். இங்க ஒரு அம்புக்குறி. இப்போ இந்த கோட்டு துண்டுக்கு நான் எஃப் அப்படின்னு நேம் கொடுத்துக்க போறேன். இதுக்கு பிறகு நம்ம என்ன பண்ணணும், ஜி புள்ளியை கண்டுபிடிக்கணும். அதாவது முக்கோணம் வரைகிறதுல 3 மெத்தட் உண்டு. அந்த 3 மெத்தடுக்குமே சேம் தான்.
படி 5 வரைக்கும்.
அதாவது வட்டம் வரைகிறது வரைக்கும் ஈக்குவல். அப்ப நீங்க இதுக்கு பிறகு ஜி என்கிற புள்ளியை கண்டுபிடிக்கணும். அதுக்கு பிசி என்கிற கோட்டு துண்டுக்கு மைய குத்துக்கோடு வரையணும். ஓகே, மைய குத்துக்கோடு எப்படி வரையணும்னு தெரியும் இல்லையா? அதாவது கரெக்டா காம்பஸோட முனைய பி புள்ளியில வைங்க. இப்போ பிசி என்கிற கோட்டு துண்டுல இது பாதி அளவுன்னு வச்சுக்கோங்க. நீங்க பாதிக்கு மேல எடுக்கணும், உங்க விருப்பம். ஆனா பாதிக்கு மேல எடுத்து இந்த மாதிரி மேல ஒரு வில், அதே மாதிரி கீழேயும் ஒரு வில்லு. இப்போ அளவை மாத்தாம சி புள்ளியில வைத்து இப்போ வரைஞ்ச வில்ல வெட்டுற மாதிரியான வில்லு. இப்போ இங்க வெட்டவே இல்லை பாத்தீங்களா? அப்போ நீங்க திரும்பவும் பி புள்ளியில வைத்து இந்த வில்ல இன்னும் கொஞ்சம் கூட நீட்டிக்க போறீங்க. ஓகே, நீட்டிட்டோம். அதே மாதிரி நம்ம சி புள்ளியில வைத்து இந்த வில்ல வெட்டுற மாதிரி ஒரு வில் வெட்டிக்கலாம். ஓகே, வெட்டிட்டோம். இப்போ இந்த ரெண்டு வில்லும் வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும், அதே மாதிரி இங்கேயும் ஒரு புள்ளி உருவாகும். இந்த ரெண்டு புள்ளியை இணைத்து ஒரு கோடு வரைஞ்சோம் அப்படின்னா பிசி என்கிற கோட்டு துண்டோட மைய குத்துக்கோட நம்ம வரைஞ்சிருவோம். ஓகே, வரைஞ்சிட்டோம். இப்போ இந்த மைய குத்துக்கோடு பிசி என்கிற கோட்டு துண்டுல வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளிக்கு ஜி அப்படின்னு நம்ம நேம் கொடுத்துக்கணும். அதே மாதிரி பிஎஃப் என்கிற கோட்டு துண்டுல இந்த மைய குத்துக்கோடு வெட்டும் போது இங்கேயும் ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளிக்கு ஓ அப்படின்னு நம்ம நேம் கொடுத்துக்கணும். சரிங்களா? இப்போ ஓ புள்ளியை கண்டுபிடிச்ச உடனேயே ஓவை மையமாக வைத்து பியை ஆரமா எடுத்து நீங்க ஒரு வட்டம் வரைஞ்சிக்கணும். ஓகே, இங்க கரெக்டா காம்பஸோட முனைய ஓ புள்ளியில வைங்க. பென்சில் கரெக்டா பி புள்ளியில இருக்கான்னு பாருங்க. அப்படி இல்லாட்டா இருக்கிறது மாதிரி வைங்க. அதே மாதிரி பென்சிலோட முனை சி புள்ளிலையும் தொடுதா அப்படின்னு செக் பண்ணுங்க. சரிங்களா? ஓகே, எனக்கு கரெக்டா இருக்கு. இப்போ நான் இதுல ஒரு வட்டம் வரைஞ்சிக்க போறேன். சரிங்களா? இந்த மாதிரி தான் நீங்க வட்டம் வரைஞ்சிக்கணும்.
இந்த வட்டம் வரைகிறது தான் படி 5.
மூணு மெத்தடுக்குமே இந்த வட்டம் வரைகிறது வரைக்கும் சேம், இதுக்கப்புறம் தான் சேஞ்ச் ஆகும். சரிங்களா? இப்போ பாருங்க, உதய படத்துல பிடி இதோட அளவு 6 சென்டிமீட்டர். அப்போ ஸ்கேல் எடுத்துக்கோங்க, காம்பஸோட முனை கரெக்டா 0ல வைங்க, பென்சிலோட முனையை கரெக்டா 6ல வைங்க. நான் இங்க ஸ்கெட்சில் வரைகிறேன், ஆனால் நீங்க பென்சிலால மட்டும் தான் வரைஞ்சிக்கணும். ஓகே, இப்போ 6 சென்டிமீட்டர் அளவை நம்ம காம்பஸில் எடுத்துட்டோம். இப்போ காம்பஸோட முனையை பி புள்ளியில வைங்க. வச்சுக்கிட்டு பிசி என்கிற கோட்டு துண்டுல வெட்டுற மாதிரியான வில்லு இந்த மாதிரி. ஓகேங்களா? இப்போ பாருங்க, இந்த வில் இந்த கோட்டு துண்டுல வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளி தான் நம்மளுக்கு டி. அப்போ டின்னு எழுதிக்கலாம். இதோட அளவு 6 சென்டிமீட்டர், அதையும் நம்ம எழுதிக்கணும். சரிங்களா? இதெல்லாம் மறக்காம உடனே எழுதிடணும். இப்போ நம்ம டி புள்ளியை கண்டுபிடிச்சாச்சு. இனி என்ன பண்ணணும்னா, இந்த மைய குத்து கோடு இருக்கு பாத்தீங்களா, அது வட்டத்தோட கீழ்ப்பகுதியை வெட்டும் போது இங்கேயும் ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளிக்கு ஐ அப்படின்னு நம்ம நேம் கொடுத்துக்கணும். இப்போ ஐ புள்ளியையும் டி புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரையணும். அந்த கோடு இந்த வட்டத்துல தொடுற மாதிரி இருக்கணும். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு கோடு வரைஞ்சிக்க போறோம். கரெக்டா இந்த வட்டத்துல படணும். செக் பண்ணிக்கிட்டு வரைங்க. ஓகே, இந்த மாதிரி இந்த கோடு தான் நம்மளுக்கு கோண இருசமவெட்டி. சரிங்களா? இப்போ பாருங்க, இந்த வட்டத்துல இந்த கோடு படும்போது இங்க ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளி தான் நம்மளுக்கு ஏ. அப்ப ஏன்னு எழுதிக்கலாம். இப்போ நம்ம ஏ புள்ளியை கண்டுபிடிச்சிட்டோம். அப்ப ஏ புள்ளியையும் பி புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்கணும். அதே மாதிரி ஏ புள்ளியையும் சி புள்ளியையும் இணைத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு முக்கோணம் கிடைச்சிடும். ஓகேங்களா? அப்ப ஏ புள்ளியையும் சி புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். அதே மாதிரி ஏ புள்ளியையும் பி புள்ளியையும் இணைத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு கொஸ்டின்ல கேட்டது மாதிரி ஒரு முக்கோணம் கிடைச்சிடும். ஓகேங்களா? இனிமே ஏ கோணத்தோட அளவு என்னது? 60 டிகிரி. அப்ப எழுதிக்கலாம். ஏ கோணம் நம்மளுக்கு 60 டிகிரி. இங்க நம்மளுக்கு ஏ கோணம் 60 டிகிரி தானாகவே அமையும். நீங்க வேணா பாகை மணியை எடுத்து செக் பண்ணிக்கலாம். சரிங்களா? கரெக்டா ஏசி என்கிற கோட்டு துண்டுல ஏ புள்ளியில கரெக்டா வைங்க. பாத்தீங்களா, எனக்கு கரெக்டா 60, 60க்கு நேரா தான் இருக்கு. இந்த கோடு தான் நம்மளுக்கு கோண இருசமவெட்டி. சரிங்களா? கோண இருசமவெட்டினா என்னன்னா, இப்போ ஏ கோணத்தை இது சரிசமமா பிரிக்கும். இங்க நம்மளுக்கு ஏ கோணம் 60 டிகிரின்னு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பா இந்த சைடு, ஓகேங்களா, இந்த கோணம் 30 டிகிரியா இருக்கும், இது 30 டிகிரியா இருக்கும். அதாவது சரிசமமா பாதியா பிரிக்கும். வேணா நீங்க பாகை மணி எடுத்து செக் பண்ணிக்கலாம். ஏசி என்கிற கோட்டு துண்டுல வைங்க. இப்ப பாத்தீங்களா, கரெக்டா எனக்கு 30க்கு நேரம் இந்த கோடு வந்திருக்கு. புரியுதா உங்களுக்கு? இதுதான் என்னன்னா கோண இருசம வெட்டி. உங்க புக்ல தனித்தனியா தான் கொடுத்துருப்பாங்க. அதாவது இதோட கோண அளவு நம்மளுக்கு 30 டிகிரி, அதுவுமே இங்கேயும் நம்மளுக்கு என்னது 30 டிகிரி. அதனால நானும் இந்த மாதிரி தனித்தனியாக எழுதிக்கிட்டேன். சரிங்களா? ஓகே, இந்த கணக்கு உங்களுக்கு புரியும் நம்புறேன். நம்ம பயிற்சி 4.2ல இந்த மாடல்ல இருக்கக்கூடிய 15, 16 இந்த ரெண்டு கணக்குக்குமே ஆன்சர் அப்லோட் பண்ணிட்டோம். அந்த வீடியோட லிங்கை கமெண்ட் பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பின் பண்ணி வச்சிருப்பேன். சரிங்களா? போய் பாருங்க. Thanks for வாட்சிங்.